ஜிஎஸ்பி பிளஸ் வரி தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி ஒரு செய்தியும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். நேற்று தினம் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அது குறித்து நாங்கள் பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையில் ஜிஎஸ்பி பிளஸை தக்க வைப்பதில் இலங்கைக்கு கடும் நெருக்கடி, தடைகளை தாண்ட தீவிர முயற்சி என்பதாக தினக்குரல் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். இலங்கையானது நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் 24% அதிகமானவற்றை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு மேற்கொள்ளும் நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதன் ஏற்றுமதி சந்தையை தக்க வைத்துக் கொள்ள விரிவுபடுத்துவதற்குமான இந்த ஜிஎஸ்பி பிளஸ் தொடர்பான விடயங்கள் தான் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. எனவே இன்னும் பெருமளவு வேலைகளை செய்ய வேண்டியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது அதனை தக்க வைத்துக் கொள்வதற்கு. எனவே 2027ஆம் ஆண்டுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும் திருத்தப்பட்ட அளவுகோல்களின் கீழ் ஜிஎஸ்பி பிளஸ் பொதுவான முன்னுரிமைகள் பிளஸ் திட்டமானது வர்த்தக வசதியை நீடிப்பதற்காக இலங்கை தற்போது ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளால் மதிப்பிடப்படுகின்றது. இந்த செயல்முறையில் ஒரு பகுதியாகவே ஏற்கனவே ஒப்புதல் அளித்தல் 27 சர்வதேச மரபுகளை செயல்படுத்த இலங்கை ஒட்டுமொத்த செயல்திறன் மதிப்பீடு செய்யப்படுவதாக டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய செய்தியை நேற்றைய செய்தியை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் இந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கிறது. 27 நிபந்தனைகள் இருக்கிறது. நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் தான் இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை கிடைக்கும். எனவே அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதில் பல்வேறு சவால்கள் இருக்கிறது. எனவே சவால்களை நாங்கள் வென்றெடுத்து அந்த ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய இன்னும் ஒரு கட்டத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை கிடைக்கவில்லை என்றால் அது மிகப்பெரிய ஐரோப்பிய சந்தைகள் இலங்கை பொருட்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்திவிடும். எனவே அதற்காக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இப்போது இலங்கை அரசாங்கம் அதனை கொண்டு செல்வதற்கான 27 நிபந்தனை நிறைவேற்றிக் கொண்டு அதனை முன்கொண்டு செல்வதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதான செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.